மனைப்பிரிவு ஒப்புதல் ஃப்ரெஷ் லேஅவுட்டு. இது உங்கள் நிலத்துக்கு வந்து மனைப்பிரிவு ஒப்புதல் வந்து நீங்கள் சம்மந்தப்பட்ட நகர் ஊரமைப்பு இயக்கத்தில் விண்ணப்பம் அளிக்கிறீங்க. அதுக்கு அணுகு சாலை விவரத்தை வந்து நீங்கள் தெரிவிக்கணும். அந்த அணுகு சாலை விவரத்தில் வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கிறது வந்து ரொம்ப முக்கியமான சப்ஜெக்ட். என்ன காரணம்னா, நம்ம நிலம் இங்கே இருக்குது, உங்களுக்கு உண்டான நிலம் இங்கே இருக்குது, ஒரு 2 ஏக்கர் இருக்குது. அதுக்கு முன்பகுதியில் வந்து அணுகு சாலை நிலையில் உள்ள சாலை தார் சாலையாகவே அமைஞ்சிருக்கு. இந்த தார் சாலைக்கும் உங்கள் நிலத்துக்கும் இடைவெளியில் தரிசு அல்லது அரசு புறம்போக்கு என்று வருவாய்த்துறை ஆவணங்களில் வந்து உட்பிரிவு, தனி உட்பிரிவு செய்யப்பட்டிருக்கு. அதாவது தீர்வு ஏற்பட்ட தரிசு புறம்போக்கு, தீர்வு ஏற்பட்ட தரிசு புறம்போக்கு என்று வருவாய்த்துறையால் கவரப்பட்டிருக்கும் இந்த மாதிரியான வகைப்பாடு. அப்படின்னா நீங்கள் உங்களுடைய நிலையில் உள்ள சாலையிலிருந்து நீங்கள் உங்கள் நிலத்துக்கு எப்படி நீங்கள் வந்து போகிறது? அப்போ நடுவில் வந்து வருவாய்த்துறையோட தரிசு இருக்குது இல்லை புறம்போக்கு இருக்குன்னா சம்மந்தப்பட்ட வட்டாட்சியர்கிட்ட போய் நீங்கள் போய் சொல்லணும், இந்த மாதிரி அணுகு சாலை வந்து எங்களுக்கு இப்படி வந்து நிலையில் உள்ள சாலை தார் சாலை இருக்குது, அதுக்கு வந்து தனியாக வந்து பட்டாலாம் இருக்குது, அதுக்கு அடங்கல்ல சாலைன்னு இருக்குது, என்னோட அது வந்து பட்டா நிலம், நாங்கள் உத்தேச மனைப்பிரிவு வந்து சம்மந்தப்பட்ட நகர் ஊரமைப்பு இயக்கத்தில் விண்ணப்பிக்க போகிறோம். எங்களுக்கு வந்து இடையில வந்து இந்த மாதிரி தீர்வு ஏற்பட்ட தரிசு இல்லை வந்து புறம்போக்கு அப்படின்ட்டு இருக்கு, இதுக்கு நாங்கள் என்ன செய்யலாம், எங்களுக்கு நீங்கள் ஒரு தடையில்லா சான்று கொடுங்க. ஏன்னா சம்மந்தப்பட்ட அந்த வருவாய்த்துறை வந்து சாலைக்கும் நிலத்துக்கு இடையில பெரிய டெவலப்மெண்ட்லாம் ஒன்றும் பண்ணிட முடியாது. என்ன காரணம்னா அதோட அகலம் வந்து பார்த்தீங்கன்னா 2 மீட்டர் இருக்கலாம், இல்லை 1 மீட்டர் இருக்கலாம், இல்லை 3 மீட்டர் இருக்கலாம். அதில் எந்த விதமான டெவலப்மெண்ட்டும் வந்து அந்த தரிசில் வராது, புறம்போக்குலையும் வராது. அதனால் அவங்க வந்து சம்மந்தப்பட்ட வட்டாட்சியர் வந்து உங்களுடைய நிலத்தோட சர்வே நம்பரையும் அந்த தரிசு புறம்போக்கு, தீர்வு ஏற்பட்ட தரிசு புறம்போக்கு அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டு இதை வந்து சாலையாக வந்து இந்த நிலத்தின் உரிமையாளர் வந்து பயன்படுத்தி கொள்வதற்கு எந்த விதமான ஆட்சியும் இல்லை என்று தடையில்லா சான்று கொடுத்துட்டாங்கன்னா நீங்கள் சம்பந்தப்பட்ட நகர் ஊரமைப்பு இயக்க அலுவலகத்தில் வந்து மனைப்பிரிவு ஒப்புதலுக்காக விண்ணப்பம் அளிக்கலாம்.